ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். தனுர் ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க உள்ளது. அக்டோபர் பதிமூணுலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த மூன்று மாதங்கள் தனுசுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கக்குள்ள, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழில் இருந்தார் இல்லையா குரு, ராசியை பார்த்தாரு. இப்போ எட்டில் மறைவு. இப்போ மறைவுனாலே உங்களுக்கு வந்து பாருங்கள், அவங்க உங்களுக்கு ராசி அதிபதி எட்டில் மறைவுக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன சலனத்தை சபலத்தை கொடுப்பார். அதே டைமில் அலைச்சலை கொடுப்பார், டென்ஷனை கொடுப்பார். சரி, இது வந்து உங்களுக்கு நெகட்டிவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா குரு எட்டில் உச்சம், உங்களுடைய ராசி அதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திலே உச்சமடைகிறார். இப்போ இந்த எட்டாம் இடம் என்பது என்ன? முதல்ல இவங்களுக்கு வந்து வெளிநாட்டு வெளிநாட்டு வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா, ஃபஸ்ட்டு டிக் மார்க் போடுங்க, கண்டிப்பாக போவீங்க. எட்டில் குரு வரக்குள்ள என்ன பண்ணுவார் அவர்? விருச்சிக ராசி பன்னெண்டாம் இடத்தை பா எட்டு பன்னெண்டு தான். நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்தாலுமே சரிங்க, ஒரு ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு, அப்ராடுக்கு போகணும், இந்தியாவை விட்டு வெளியே எடுத்து வைக்கணும், கடல் கடந்த பயணம் போகணும்னா பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் கனெக்டிங் இல்லாமல் போக முடியாது. அதே டைமில் உங்களுடைய ஜாதகத்தில் எட்டில் குரு இருக்காரா, கண்ணை மூடிட்டு சொல்லுங்கள், அவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள் வெளிநாட்டில் போயிட்டு தான் சம்பாதிப்பாங்க. எட்டில் குரு இருந்தால் அட்லீஸ்ட் வெளிநாட்டில் இருக்கிற அந்த எம்என்சி கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அந்த மாதிரி கம்பெனிஸ், ஜப்பான், இந்த மாதிரி கம்பெனியில இருந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் கண்டிப்பாக வரும், இங்கே வந்து வேலை செய்வாங்க. ஸோ அது வந்து எட்டாம் இடம். எட்டில் குரு இருந்தால் வெளிநாட்டு பயணத்தை கொடுப்பார். சரி, திடீர் அதிர்ஷ்டம். சரி, ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் தான். இதில் நம்ம எப்போதுமே வந்து பாருங்கள், குரு என்பவர் ஒரு பாசிட்டிவான கிரகங்க. குரு தான் என்ன செய்வார் பார்த்தீங்கன்னா, பொதுவாக குரு வந்து நகை, பணம், பொருளாதாரம், வசதி, ஒருவருக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்குறான்னா குரு தான். குரு தான் கோடீஸ்வரன். அதனால தான் பாருங்கள், உலக கோடீஸ்வரன் எல்லாரோட ஜாதகத்துலையுமே குரு உச்சமாக இருக்கும், குரு ஆட்சியாக இருக்கும், குரு ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து கேந்திர பலத்தில் இருப்பார். ஸோ அது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுப்பார். அதே மாதிரி பாருங்கள், ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய குரு உச்சமடைக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டத்தை தனு ராசிக்காரங்க நம்பலாமா அப்படின்னா கண்டிப்பாக நம்புங்க. ஸோ இதில் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட லாட்ரி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வரக்கூடும். அதே மாதிரி உள்நாட்டில் எனக்கு என்ன சார் வரும்? சந்தை, அதாவது பங்கு சந்தை இருக்கு இல்லையா, ஷேர் மார்க்கெட்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து என்ன கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார். வளர்ச்சி எப்படி இருக்கும்? தொழில் வளர்ச்சி இதில் எப்படி கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ராசிக்கு எத்தனாவது பார்வையாக அவர் பார்க்குறாருன்னா, எந்த இடத்த பார்க்குறாருன்னா, உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதுக்கப்புறமா நம்ம ராசிக்கு ரெண்டை பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ நம்ம ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ குரு பார்வை பன்னெண்டு ரெண்டு நாலு. இப்போ இதில் எல்லாமே வந்து பாருங்கள், குருவின் பார்வையில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பார். ரெண்டில் வரக்குள்ள, ரெண்டில் குரு வரக்குள்ள உங்களுக்கு தொழிலில் பணத்தை கொடுப்பார். அப்போ அதுதான் சிறப்பாக இருக்கும். இப்போ இப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பார்க்கக்குள்ள உங்களுக்கு வந்து பாருங்கள், ரெண்டாம் இடம் தான் கையிருப்பு பணம், கையில் வர பணம், மாத சம்பளம் வாங்குற பணம். அப்போ இது வந்து போனஸ். இப்போ தீபாவளி டைமில் இந்த குரு பயிற்சி அதிசாரத்தில் நட நடக்குதுங்க. அப்போ தீபாவளி போனஸ் யாரெல்லாம் வந்து எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுக்கு கூடுதலாகவே வரக்கூடும். ஸோ எப்போவுமே தீபாவளி போனஸ் எல்லாருமே கொடுப்பாங்க. அப்போ நம்ம எக்ஸ்ட்ராவே வந்து நம்ம ஓனர் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடும். நம்மளுடைய முதலாளி நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டாம் இடம் வந்து பாருங்கள், நம்ம குடும்பத்தை ஹாப்பியாக வச்சுக்கலாம் குருவின் பார்வையால். அப்போ வந்து இந்த கடன் பிரச்சனை இருந்துச்சு, ஸோ தொழிலில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு, இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணலாம். குரு வந்து பாருங்கள் உங்களுக்கு வளர்ச்சிக்கான கிரகம். அப்போ வந்து கண்டிப்பாக குரு பார்க்கக்குள்ள ரெண்டாம் இடத்தை வளர்ச்சி வைப்பார். வளர்ச்சியானன்னா உங்கள் குடும்பத்தில் நல்ல வளர்ச்சி கொடுக்கும். மனைவிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயத்தை இந்த அதிசாரத்தில் தனுராசிக்காரங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், எட்டில் குரு மறையுது பிரச்சனையை தருவாரா அப்படிங்கன்னா உச்சமாகக்குள்ள எந்த ஒரு கிரகமுமே தப்பு பண்ணவே பண்ணாது. அது கண்டிப்பாக அது யோகத்தை தான் கொடுக்கும். குரு போன்ற கிரகங்கள் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்காம போகவே போகாது. ஸோ நீங்கள் வந்து இதில் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். ஸோ இதில் அதே மாதிரி பாருங்கள், நாலாம் இடத்தை பார்க்குறாரா, வீட்டுக்கு கடன், அதாவது கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, நிலத்தை வாங்குறது, விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கறது நாலாம் இடத்தை குருவின் பார்வை. அதாவது மீனராசியை பார்க்குறார். மீனராசியை பார்க்கக்குள்ள வளர்ச்சியை நோக்கி போவீங்க. அப்போ பிஸ்னஸில் நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடும். அதே மாதிரி பாருங்கள், இந்த பன்னெண்டாம் இடம் வெளிநாடு சொல்லிட்டோம், எட்டு பன்னெண்டு தொடர்பு வெளிநாடு. அதே டைமில் உங்களுக்கு வந்து அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். இரவு நேர பயணத்தை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்றும் இதில் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் எழுபது சதவீதம் ஓகே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த முப்பது சதவீதம் வந்து எட்டாம் இடத்துல மறையக்கூடிய ஒரு கிரகம் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் கொடுக்கும். உடல்நிலையில் அக்கறையை மட்டும் செலுத்துங்க. இப்போ எட்டில் குரு மறையக்குள்ள நிறைய பேர் இருப்பாருங்க, பணம் வருங்க, தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க. இந்தா மாப்பிள்ளை வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. வீண் ஆடம்பர செலவு இதெல்லாம் நீங்கள் பண்ணக்குள்ள மாட்டிப்பீங்க. அதுதான் இந்த எட்டாம் இடத்தோட ரகசியங்கள்லாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, நிறைய பணம் வரக்குள்ள செலவு பண்ணுவாங்க, கண்ணாமண்ணு செலவு பண்ணுவாங்க, அவங்க ஒரு கஷ்டத்தில் மாட்டிப்பாங்க. அது எட்டாம் இடம். அப்போ இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும். அந்த முப்பது சதவீதம் பிரச்சனைலாம் அதுதான். மற்றபடி அவர் உங்களுக்கு சோர்ஸை கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, குரு எப்போதுமே வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு பகவான், குரு பகவான். அப்போ கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பார். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாகவே வந்து யோக யோகத்தை வந்து கொடுப்பார். சித்தர்கள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. முக்கியமாக அகத்தியர் வழிபாடு, அகத்திய சித்தர் வழிபாடு தனுராசிக்காரங்க பண்ணாங்கன்னா நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து அதிசார குரு பெயர்ச்சியில் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.